இன்றைய வேத பகுதி சங்கீதம் பதிமூன்றாம் அதிகாரம் கத்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்ரு என் மேல் தன்னை உயர்த்துவான் என் தேவனாய கத்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தரலும் நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும் அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் கழிகூறாதபடிக்கும் இப்படி செய்தரலும் நான் உன்னுடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன் உடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்